Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம நடிகர் vijay அவர்கள் வந்து தவெக அப்படிங்கிற தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதற்கு தலைவராகவும் இருக்காரு. தற்போது அந்த கட்சி அங்கீகாரமும் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில நேற்று விநாயகர் சதுர்த்தி அதுவுமா நம்ம நடிகர் vijay அவர்களிடமிருந்து ஹிந்துக்களுக்கு வாழ்த்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட பல ரசிகர்கள்ல நானும் ஒருவன். நான் வந்து vijay எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் தீவிர ரஜினி ஃபேன் தான். இருந்தாலுமே vijay அவர்களுடைய கட்சியை வந்து சரி ரைட் ஏதோ பண்ண வந்திருக்காரு, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இவர் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் நம்ம நடிகர் vijay அவர்கள் வழக்கம் போலயே திராவிட கட்சிகள் ஃபாலோ பண்ணக்கூடிய அதே ஃபார்முலாவை நம்ம நடிகர் vijay அவர்களும் ஃபாலோ பண்ணியிருக்காரு. என்ன ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம vijay அவர்கள் வாழ்த்து சொல்லவே இல்லை, அவருடைய வேலையை அவர் காட்டி விட்டாரு அப்படின்னு இணையதளத்துல வந்து பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய மதத்தை இழுத்தும் அவர் வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், அவர் எப்படி வாழ்த்து சொல்வாரு, அவர் அவங்களுடைய மதத்துக்கு மட்டும் தான் வாழ்த்து சொல்வாரு, இல்ல இஸ்லாமிய மதத்துக்கு தான் வாழ்த்து சொல்லுவாங்க, நம்ம ஹிந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நடிகர் vijay அவர்களை இணையதளத்துல அனைவரும் சேர்ந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பாஜகவை சேர்ந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் கடுமையாவே விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது நான் இரவு ஏழு மணி வரைக்குமே நடிகர் vijay அவர்களிடமிருந்து வாழ்த்து வரும் அப்படின்னு ட்விட்டரா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இல்ல நியூஸ் சேனலா இருக்கட்டும், எதிலையாவது vijay அவர்கள் வாழ்த்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் அப்படின்னு அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு. அவருடைய ட்விட்டர் பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய கட்சி தொடங்கியுள்ள நடிகர் vijay Vinayagar சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்வார் என்று இரவு ஏழு மணி வரை காத்திருந்தேன், ஆனால் சொல்லவில்லை. சிறுபான்மையினரை குஷிப்படுத்தும் அதே பழைய தந்திரம், திமுகவை காப்பியடிக்கும் அளவுக்கு தாழ்ந்து போயிருக்கிறார். இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள் மக்களே, தயவு செய்து நடிகர் vijay அவர்களை ஆதரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாவே நம்ம வினோஜ் பி செல்வம் பாஜகவை சேர்ந்தவர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நடிகர் vijay அவர்களுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது நடிகர் கமலஹாசனுடைய பி டீம் கூட சொல்லலாம், இல்ல நடிகர் கமலஹாசனே மறுபடியும் அரசியலுக்கு வராரு அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா இவரால் எந்த ஒரு புதிய மாற்றத்தையும் கொண்டு வராமல் இவரால் கட்சி சாரி தமிழக அரசியலில் ஜெயிக்கவே முடியாது. நீங்க அதே திராவிட ஃபார்முலாவை கையில் எடுத்துட்டு வந்தீங்கன்னா பத்தோட பதினொன்னா நீங்களும் காணாமல் போய்விடுவீர்கள். நடிகர் vijay அவர்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா எல்லா மத பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும். இல்ல நீங்க வாழ்த்தே சொல்லாம எந்த பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லாம இருக்கணும். பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, ஆனா இந்துக்கள் பண்டிகைகளுக்கு இது வரைக்கும் நீங்க வாழ்த்து சொல்லவே இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறவங்க ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நடிகர் vijay அவர்களுடைய ரசிகர்களுக்கே ஒரு விழிப்புணர்வு வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு எது அரசியல் அப்படிங்கிறத இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.